Hello friends, welcome to Samayal Drizzles.
வயிற்றில் இருக்கிற புண்ணை குணப்படுத்துறதுக்கும் நல்லா தூக்கம் வர்றதுக்கும் இந்த தேங்காய் பால் குணுக்கு ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். உணவே மருந்துங்கிறத மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த குணுக்கு ரெசிபிக்கு அரிசியும் உளுந்தும் கலந்தது மாதிரி தான் எடுத்துக்குவாங்க. நான் உளுந்து அதிகமாகவும் அரிசி கம்மியாகவும் எடுத்திருக்கேன். ஒரு கப்பளவு உளுந்துக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி சேர்த்துக்கிட்டிங்கன்னா போதுமானதாக இருக்கும். இந்த ரெசிபியை பால் பணியாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இனிப்பாக செஞ்சால் குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. உடம்புக்கும் ரொம்ப நல்லது. பெனிஃபிட்ஸு டபுளாக இருக்கும். காரமாக செஞ்சோன்னா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சாப்பிட்டுக்கலாம். க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணி சேர்த்து ஒரு 2 மணி நேரத்துக்கு ஊற வச்சிடுங்க. இந்த ரெசிபிக்கு மாவு கொஞ்சம் திக்காக இருக்கணும். அதனால் தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கரெக்டாக சொல்லணும்னா வடை மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. மாவு அரைச்சிட்டு 1 மணி நேரத்துக்கு மாவை மூடி அப்படியே வச்சுருங்க. இந்த மாவை 1 மணி நேரத்துக்கு ஃப்ரிட்ஜுக்குள்ளே கூட நம்ம வச்சுக்கலாம். மாவு அப்படியே இருக்கட்டும். நம்ம தேங்காய் பாலை ரெடி பண்ணிடலாம். ஒரு முழு தேங்காவை துருவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. வாசனைக்கு ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஏலக்காவை கூட நம்ம முழுசாக சேர்த்துக்கலாம். ஸ்வீட்டை கொஞ்சம் எடுத்து கொடுக்கறதுக்கு ஒரு பிஞ்சு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. தேங்காய் பாலுக்கு சுடு தண்ணி சேர்த்துக்கிட்டோன்னா பால் கொஞ்சம் நமக்கு திக்காக கிடைக்கும். 2 தடவை போதுமான தண்ணி சேர்த்து அரைச்சிட்டு வடிகட்டி திக்கான பாலாக எடுத்து வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரை தேங்காய் பாலை அடிக்கடி சாப்பாடில் சேர்த்துக்கோங்க. நல்லா தூக்கம் வரும். ஸ்கின்னுக்கும் ஹேருக்கும் ரொம்ப நல்லது. தேங்காய் பாலில் தேவையான அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்து கலந்து விட்டுருங்க. தேங்காய் பால் அப்படியே இருக்கட்டும். 1 மணி நேரம் ஆன பிறகு குணுக்க ரெடி பண்ணிடலாம். குணுக்க பொரிச்சு எடுக்கிறதுக்கு எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் உளுந்து மாவை குட்டி குட்டி பாலாக ரெடி பண்ணி எண்ணெயில் சேர்த்து பொரிச்சு எடுத்துக்கோங்க. பணியாரம் எல்லா பக்கமும் ஒரே மாதிரி வெந்து வரணும்னா இடையில இடையில கலந்து விடுங்க. இந்த பணியாரம் நல்லா குக் ஆகணும். ஆனால் ப்ரௌன் கலர் ஆகிறதுக்கு முன்னாடியே, அதாவது கிறிஸ்பியாக ஆகிறதுக்கு முன்னாடியே நம்ம எண்ணெயிலிருந்து எடுத்துடணும். ரெடியான குணுக்கு எல்லாத்தையும் தேங்காய் பாலில் சேர்த்து ஒரு 15 நிமிஷத்துக்கு அப்படியே ஊற வச்சிடுங்க. 15 நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.
Healthy and simple recipe subscribe Samayal Drizzles.